வணக்கம் நண்பர்களே. மாந்திரீகம் தேடலில் இருக்கிறவங்க வந்து எப்பொழுதுமே சரி ஒரு தேவதை வந்து சித்தி எடுத்து பூஜை பண்ண பழகுங்க. பல தேவதை வந்து சித்தி எடுக்கணும் பூஜை பண்ணணும் அப்படின்னு நினைக்காதீங்க. அப்படி நீங்கள் நினச்சா கண்டிப்பாக மாந்திரீகத்தில் வந்து நம்ம வெற்றி ஆக முடியாது, தோல்வி தான் ஆகும். ஒரு தேவதை வந்து சித்தி எடுத்து முடிச்சிருங்க. முதல்ல உங்கள் குருநாதர் வந்து கரெக்டான குருநாதர் வந்து தேர்ந்தெடுங்க, சரிங்களா? உங்களுக்கு எந்த குருநாதர் பிடிக்குமோ அவரை கரெக்டாக தேர்ந்தெடுத்துக்கங்க. ஒரு தேவதை வந்து சித்தி எடுத்து அதை பூஜை பண்ணுங்க. நாற்பத்தெட்டு நாளோ அல்லது இருபத்தொரு நாளோ பூஜை பண்ணி முடித்த உடனே நீங்கள் வந்து பிரயோகம் பண்ணணும். அதற்குண்டான மையெல்லாம் வந்து நீங்களே தயார் பண்ணிக்கணும், சரிங்களா? உங்களுடைய குருநாதர்கிட்ட வந்து கேட்டு நீங்களே மை எப்படி செய்கிறது அப்படி நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா நீங்கள் குருநாதர்கிட்டே வந்து காலத்துக்கு வந்து வாங்கிட்டு வரக்கூடாது. அப்போ அவர்கிட்டயே வாங்கிட்டு இருந்தால் நீங்கள் எப்போ இதெல்லாம் கற்றுக்குவீங்க? நீங்கள் வசி மை எப்படி செய்கிறது, கெட்ட வேலைக்கு எப்படி மை செய்கிறது, வசி ஈடு மருந்து எப்படி செய்கிறது, இதெல்லாம் வந்து குருநாதர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க. சின்ன சின்ன சூட்சுமம் வந்து நிறைய இருக்குது மாந்திரீகத்தில் பொறுத்தளவுக்கும். இதெல்லாம் தெரிஞ்சுட்டு நீங்கள் மாந்திரீகம் பழகுங்க. உங்களுடைய குருநாதர் யாரோ கரெக்டாக நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கங்க. நீங்கள் நல்லா ஒரு தேவதை சித்தி எடுத்து பூஜை பண்ணுங்கள், அதே போதும், வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி ஆகலாம். உங்களுக்கு மாந்திரீகத்தில் ஏதாச்சும் டவுட்னா கூட எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். இல்லை நேரில் வந்து பார்க்கணுனாலும் வந்து பாருங்கள். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்து நல்ல வீடியோ நான் போடுறேன். உங்களுக்கு எந்த டவுட் தான் சரி எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. ஆனால் ஒரு தேவதையும் சித்தி எடுங்க, பல தேவதையும் சித்தி எடுக்காதீங்க. ஒரு தேவ சித்தி எடுத்து பூஜை பண்ணி வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியாகுங்க. நன்றிங்க.